வணக்கம். ஜோதிடத்தில் இந்த லக்னாதிபதி, அதாவது ஒருவர் எந்த லக்னத்தில் பிறந்திருந்தாலும் அந்த வீட்டின் அதிபதி தான் லக்னாதிபதி கிரகமாக வருங்க. அதாவது மேஷ லக்னத்தில் ஒருவர் பிறந்திருக்காருன்னா செவ்வாய், கன்னியா லக்னத்தில் ஒருவர் பிறந்திருக்காருன்னா புதன் அதிபதியாக வரும், இந்த மகர லக்னத்தில் பிறந்திருக்காருன்னா சனி அதிபதியாக வரும். அப்போ அந்த கிரகம் தான் ஹீரோ ஆஃப் the chart. அவர் தான் வந்து வலுத்திருக்கணும். ஜாதகத்திலே எந்த கிரகம் ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னா லக்னாதிபதி ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் சிந்தனை, மூளை, அறிவு, தனது குடும்பம், ஜாதகர் அவர் சார்ந்தவர்களுக்கு உதவி புரிய அது அப்படியே முன்னேற்றம் அடையக்கூடிய தன்மையில் இருக்குது. இப்போ ஆறு எட்டு பன்னெண்டு அப்படிங்கிறது மறைவு ஸ்தானம். லக்னாதிபதி இப்போ இங்கே ஆறாம் பாவத்திலோ இல்லை எட்டு பன்னெண்டில் மறைஞ்சாலோ இல்லை லக்ன பாதக ஸ்தானத்தில் மறைஞ்சாலோ அந்த அதிபதிகளுடன் சேர்ந்தாலோ இல்லை பாதகாதிபதியுடன் சேர்ந்தாலோ லக்னம் கெட்டு வரும். கெட்டிருக்குன்னா என்ன பலன் அப்படின்னா அவர் சிந்தனை வலு இருக்காது. ஒரு முப்பதுலேருந்து நாற்பது வயது வரைக்குமாவது சும்மா அப்படியே உலாத்திட்டு இருப்பாங்க, எதுவுமே பண்ணாமல். ஊருக்கும் உழைக்கும் முத்தவர்கள், தனது குடும்பத்துக்கு உழைப்பது போய் வேறு யாருக்கெல்லாம் உழைச்சிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி அமைப்பு. அப்புறம் டெசிஷன் மேக்கிங் பவர் ரொம்ப கம்மியாக இருக்கும். சில பேருக்கு திருமணமானால் சரியாயிடும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க.